நேயர்களே, நம்ம வந்து முன்னோர்களை வந்து முக்கியமாக மதிக்கணும், கண்டிப்பாக வழிபடணுங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்து நம்மளுடைய தெய்வங்கள் மாதிரி, தெய்வங்களுக்கு இணையானவங்க தான். ஆனால் தெய்வத்தோட வச்சு நம்ம வந்து கும்பிடக்கூடாது. குறிப்பாக வந்து முன்னோர்களோட போட்டோவை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு எந்த சூழ்நிலையும் கும்பிடக்கூடாதுங்க. முன்னோர்களுடைய படத்தை எங்கே நீங்கள் மாட்டணும்னா பொதுவாக வந்து தெற்கு பார்த்து தான் நீங்கள் மாட்டணும். தெற்கு தான் யம தசைன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஒரு செவுத்துல வந்து தெற்கு பார்த்து தான் வந்து அவங்களுடைய முன்னோர்களுடைய போட்டோ வந்து மாட்டணும். அதுக்கு வந்து பூஜை பண்ணணும். அந்த ஆடி அமாவாசை முக்கியமான திதி நாள்களில் வந்து அந்த தசையை பார்த்து தான் வந்து நீங்கள் வந்து வச்சு கும்பிடணும். எந்த சூழ்நிலையிலையும் கிழக்க பார்த்து இருக்கிற வடக்கு பார்த்து இருக்கிற பூஜை ரூமில் வந்து தெய்வங்களோட கொண்டு போய் நம்முடைய முன்னோர்கள் போட்டோவை என்றைக்குமே வந்து மாட்டவும் கூடாது, வழிபடவும் கூடாதுங்க. அது மிகப்பெரிய தோஷத்தை கொடுக்கும். முன்னோர்களோட போட்டோ மாட்டக்கூடிய தசை வந்து உங்களுக்கு தெற்கு தசை தான்.